தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே. மஞ்ச நல்ல அம்மா முகத்தழகி மாயவனின் தங்கச்சியா, அம்மா சின்ன சீரி அழகி சிவனோட பேரழகா, அம்மா வண்ண முகத்தழகா வடிவேலன் தாயழகாம். தன்னின நானினம் தன்னானே தன தந்தின நானினம் தந்தானே தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே. ஆன வாரத பாருங்கம்மா, ஆனா செஞ்சு வாரத பாருங்கம்மா, ஆன மேல நம்மளோட ஆண்டாளம்மா வாராளம்மா. குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா, குதிரை மேல நம்மளோட குல தெய்வம் வாராரம்மா. தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே. குளத்திலையும் தண்ணி வர குண்டா அங்கே மிதந்து வர, குளத்துல தான் நம்மளோட கொல சக்தி சேர்ந்து வர. தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே. வேலு வாரத பாருங்கம்மா, அதில் கருப்ப வாரத பாருங்கம்மா, வேலு வாரத பாருங்கம்மா, வேலு கருப்பு வாரத பாருங்கம்மா. தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே. பச்சை பயிறு வச்சிருக்கோம் பக்குவமா வந்திடம்மா, அடிமுத்து முத்து மாரியம்மா முன்வீனைய தீருமம்மா. தந்தின நானினம் தந்தானே தன தந்தின நானினம் தந்தானே. இது எங்கள் ஊர் முளைப்பாரி. உங்களுக்காக உங்களுக்காக வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும். முதலிப்பாளையம் சிக்கோ முளைப்பாரி, எங்களுடைய முளைப்பாரி. அம்மனின் அலங்காரம்,
அந்த பானை குடுத்தீங்களா?
அம்மனின் அலங்காரம், பூ கரகம், கருப்பண்ணசாமி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini. என் இனிய உறவுகள் அனைவரும் வாழ்த்துவோம், வணங்குவோம். Okay, bye.